தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி துறையிலே கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய பல்வேறு நிலை பணியாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறையிலே தமிழகம் முழுவதும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அனைவருடைய கோரிக்கையையும் வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் அனைத்து சங்க கூட்டமைப்பின் சார்பாக தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி தற்பொழுது நடைபெற உள்ளது. இந்த கூட்டமைப்பின் சார்பாக தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு துறை அமைச்சர் அவர்களிடமும் எங்களது துறையின் மதிப்புமிகு ஆணையர் அவர்களிடமும் கூடுதல் தலைமை செயலர் அவர்களிடமும் பலமுறை வலியுறுத்தியுள்ளோம். பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறியிருந்தாலும் அடிப்படை ஆதார கோரிக்கைகள் இன்னும் நிறைவேறாமலே இருக்கின்றன. எனவே இந்த கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நோக்கிலே இந்த கவன ஈர்ப்பு பேரணி நடைபெறவுள்ளது. கிராம ஊராட்சிகளிலே பணிபுரிந்து அரசின் அனைத்து திட்டங்களையும் அனைத்து பகுதியிலும் கொண்டு செல்லக்கூடிய கிராம ஊராட்சி செயலர்களுக்கு அவருடைய பணி மூப்பினை கருத்தில் கொண்டு சிறப்பு நிலை தேர்வு நிலை ஊதியம் வழங்க வேண்டும். தற்பொழுது கிராம ஊராட்சி செயலர்களுக்கு தனி அலுவலர் காலத்திலே வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலமாக ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த நிலை தொடர்ந்து அடுத்தபடியாக உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்தாலும் கிராம ஊராட்சி செயலர்களுக்கு ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக கருவூலகம் வழியாக ஊதியம் வழங்க வேண்டும். கிராம ஊராட்சிகளிலே பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் ஆகியோருக்காக பெறக்கூடிய ஊதியம் மிக மிக குறைவாக உள்ளது. அந்த ஊதியத்தை ஒரு அவருடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச வாழ்வாதாரத்தை நடத்துவதற்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் காலியாக உள்ள தூய்மை பணியாளர்கள், மோட்டார் நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதேபோல் நமது DPRC என்று சொல்லக்கூடிய வறுமை ஒழிப்பு திட்டம், கிராம அளவிலான கூட்டமைப்பு இவற்றிலே பணிபுரியக்கூடிய கணக்காளர்களுக்கு மிக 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 குறைவாக மாதந்தோறும் ரூபாய் 2000 மட்டுமே வழங்கப்படுகிறது. அது முழுக்க முழுக்க பெண்களே பணிபுரியக்கூடிய அந்த அமைப்புக்கு மகளிர் சுய உதவி குழு திட்டங்களாக இருக்கட்டும், மகளிர் தொடர்பான திட்டங்களாகட்டும், கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த கணக்காளர்களுக்கு அந்த ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழகத்திலே தற்பொழுது 93 கிராம ஊராட்சிகளும் 9 புதிய ஊராட்சி ஒன்றியத்தையும் தமிழக அரசு உருவாக்கி இருக்கிறது. அந்த தமிழக அரசிற்கும் கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மதிப்புமிகு ஆணையர் அவர்களுக்கும் எங்களது கூட்டமைப்பின் சார்பாக இதயம் நிறைந்த நன்றியை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியை தெரிவிக்கும் அதே தருணத்தில் ஏற்கனவே நிலுவையாக பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கின்றன, பல்வேறு ஒன்றியங்கள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கின்றன. அந்த ஒன்றியங்களையும் அந்த பெரிய ஊராட்சிகளையும் நிர்வாக நலன் கருதியும் பணியாளர் நலன் கருதியும் கண்டிப்பாக பிரிக்க வேண்டும் என்ற தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். தூய்மை காவலர்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் தூய்மை காவலர்கள், வட்டார சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள் அனைவரும் இந்த தூய்மை பணியை கிராம ஊராட்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஊதியம் மிக மிக குறைவாக உள்ளது. இன்று கிராமங்களை தூய்மைப்படுத்துவதற்காக அந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் பல்வேறு நிதி ஒதுக்கீடு செய்யும் பொழுது அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு ஒரு வட்டார சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள் நீண்ட காலமாக பணிபுரிய அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்களுக்கு அவர் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு இந்த அரசு வந்தவுடன் ஊதியத்தை உயர்த்தி வழங்கியது, அதுவும் குறைவாக உள்ளதால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலர்கள் இன்றைய தேதியிலே மிகவும் குறைவாக 2000 மட்டுமே ஓய்வூதியமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 2000 ஓய்வூதியத்தை வைத்து ஒருவர் தனது குடும்பத்தை ஓய்வு காலத்திலே ஓட்டுவது என்பது மிகப்பெரிய கடினமான சூழல். எனவே ஓய்வு பெறும் ஊராட்சி செயலர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 10,000 வழங்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தமிழகத்திலே பணிபுரியக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். நாளை தமிழக அரசு நடத்தவிருக்கும் இந்த பேச்சுவார்த்தையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைத்து பணியாளர்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேபோல் வட்டார ஊராட்சிகளில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடங்கள், ஒன்றிய அரசின் திட்டங்களான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், முழு சுகாதார திட்டம், ஜல்ஜீவன் திட்டம் போன்ற அனைத்து ஒன்றிய அரசின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் புதிய வட்டார வளர்ச்சி அலுவலர் என்ற ஒரு தனியான பணியிடம் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோல் மாவட்ட அளவிலே உள்ளாட்சி தேர்தல்கள், நகராட்சி தேர்தல்கள் நடத்துவதற்கு ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் தேர்தல் பணியிடம் நிரந்தரமாக அமைக்க வேண்டும். இது அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக பிற துறை பணிகளை ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் மீது திணிப்பதை இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது. வருவாய்த்துறை பணியாக இருக்கட்டும், பொது சுகாதார பணியாக இருக்கட்டும், விவசாயத்துறை பணியாக இருக்கட்டும், கால்நடை பராமரிப்பு துறை பணியாக இருக்கட்டும், அனைத்து துறை பணிகளையும் எங்களது கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய செயலர்கள் தலைமையில் சுமத்துவதை இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதுடன் ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் மீது பிற துறை பணிகளை திணிப்பதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்ற 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற உள்ளது.
இந்த 13 கோரிக்கைகள் ஏற்கனவே வலியுறுத்தப்பட்ட கோரிக்கைகள் நிறைய இருக்கு. தொடர்ந்து இந்த 5 வருடம் காலம் கடத்தி போவது வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் மீது அரசுக்கு அக்கறை இல்லைன்னு நினைக்கலாமா?
நாங்கள் தொடர்ந்து எங்களது கூட்டமைப்பின் சார்பாக அரசிடம் வலியுறுத்தியுள்ள கோரிக்கைகளில் ஒரு சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றியதற்கு தமிழக அரசிற்கும் எங்களது கூடுதல் தலைமை செயலருக்கும் மதிப்புமிகு ஆணையர்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறோம். ஆனாலும் இந்த கிராம ஊராட்சியிலே பணிபுரியக்கூடிய இந்த ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை தேர்வு நிலை என்ற ஊதியம் ஒரு கனவாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கான அந்த சிறப்பு நிலை தேர்வு நிலை ஊதியம் வழங்கினால்தான் இது மற்ற துறையில் மற்ற பணியாளர்களுக்கு வழங்குவது போல் வழங்க வேண்டும். இதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பேரணி முடிந்து நாங்கள் கூடுதல் தலைமை செயலரிடமும் ஆணையர் அவரிடமும் எங்கள் கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்துவோம். இந்த பிப்ரவரி மாதம் பட்ஜெட் கூட்டத்தொடருக்குள் இதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே எங்களுக்கு இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் கூட்டமைப்பு கூடி ஜனவரிக்கு பின் தீவிரமான இயக்க நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பாலசுப்ரமணியன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு.